Twelfth chemistry eleventh லெசனில் dow process, English medium one twenty six, Tamil medium one thirty three. சரி, குளோரோபென்சின் வந்து ஃபஸ்ட்டு என்ஏஓஹெச் சோடியம் ஹைட்ராக்சைடு கூட ரியாக்ட் ஆகுது. குளோரோபென்சின் இதுக்கு பேர் வந்து பென்சின் ரிங்கு. பென்சின் அப்படின்னா கார்பன் ஆறு இருக்கும், ஆறு கார்பன். சரியா? ஒரு கார்பனுக்கு வந்து நாலு எலக்ட்ரான். ஒரு கார்பனுக்கு வந்து இங்கே இருக்குது கார்பன். ஸோ பியில் ரெண்டு, எஸ்ஸில் ரெண்டு, ஆக மொத்தம் நாலு எலக்ட்ரான். அப்போ நாலு எலக்ட்ரான் அப்படின்னா அது நாலு பாண்டிங்கை உருவாக்கும். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாண்டிங்கை போட்டுருவோம். சி சிக்ஸ், அதே மாதிரி ஹச் சிக்ஸ். இந்த இடத்துல மட்டும் குளோரின் வந்து பாண்டிங்காக இருக்குது, சிஎல். சரியா? சரி, இப்போ இது கார்பனுக்கு நாலு பாண்டிங் வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு பாண்டிங், அடுத்து ஒன்று விட்டுட்டு ஒன்று, அடுத்து ஒன்று விட்டுட்டு ஒன்று. So C six H five Cl. So இதுதான் வந்து குளோரோ பென்சின். குளோரோ ஏன் ஓன்றது போடுறோம்னா குளோரின் வந்து மேக்ஸிமம் மைனஸ் சார்ஜாக தான் மாறும், அதனால தான் ஓன்றதை சேர்த்துக்கிறோம். சரி, அடுத்து ப்ளஸ் எது கூட சேருது? என்ஏஓஹெச், என்ஏஓஹெச். இப்போ ஆக்சிஜன் வந்து இங்கே இருக்குது. ஸோ எஸ்ஸில் ரெண்டு, பியில் எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ஆக்சிஜனுக்கு எஸ்ஸில் ரெண்டு, பியில் நாலு, நாலு. அப்போ எத்தனை சிங்கிள் எலக்ட்ரான்? ரெண்டு சிங்கிள் எலக்ட்ரான். அதே டயத்தில் ரெண்டு தேவை. அப்போ ஆக்சிஜனுக்கு ரெண்டு சிங்கிள் எலக்ட்ரான். சோடியம், சோடியம் இங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு இருக்கிறனால ஒரு எலக்ட்ரான். அடுத்து ஹைட்ரஜன் இங்கே இருக்குது, ஹைட்ரஜனுக்கும் ஒரு எலக்ட்ரான். ஸோ ஆக்சிஜனுக்கு எத்தனை? ரெண்டு தேவை. அப்போ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வாங்கிக்கிறது. அப்போ ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்டு ஃபார்ம் ஆகும். சரி, இப்போ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சிஜன் எலக்ட்ரானை வாங்கும். அப்போ ஹைட்ரஜனோட இந்த எலக்ட்ரானை ஆக்சிஜன் வாங்கிக்கிறோம். அப்போ ஆக்சிஜன் மைனஸ் சார்ஜாக மாறும், ஹச் ப்ளஸ் சார்ஜாக மாறும். அப்போ எது எலக்ட்ரானை கொடுக்குதோ அது ப்ளஸ் சார்ஜ் ஆகும், எலக்ட்ரானை வாங்குறது மைனஸ் சார்ஜ் ஆகும். இந்த பாண்டு பிரேக் ஆயிரும். அப்போ ஹச் என்ன சார்ஜ் ஆகும்? Plus charge. So N A O minus charge. அதே மாதிரி இங்கே கார்பனும் குளோரினும் சேர்ந்துருக்கு, ஒரு பாண்டுனா ரெண்டு எலக்ட்ரான். இப்போ குளோரின் சிஎல், குளோரினை பார்த்துக்கிட்டோம்னா இங்கே இருக்குது. ஸோ அந்த வரிசையில் ஃபஸ்ட்டுலேருந்து வந்தால் எஸ்ஸில் ரெண்டு, பியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ குளோரினுக்கு வந்து எஸ்ஸில் ரெண்டு, பியில் அஞ்சு.
அஞ்சு. அப்போ எத்தனை தேவை? ஒரு எலக்ட்ரான் தேவை. அப்போ இது எலக்ட்ரானாக வாங்கத்தான் பார்க்கும். அப்போ குளோரின் கார்பனோட எலக்ட்ரானாக வாங்குது. அப்போ எலக்ட்ரானை வாங்குகிற குளோரின் மைனஸ் ஆகும், கார்பன் ப்ளஸ் ஆகும், பாண்டு பிரேக் ஆகும். ஸோ அப்போ C L minus charge, C plus charge. இப்போ பாண்டு ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா மைனஸ் சார்ஜு ப்ளஸ் சார்ஜ் கூட சேரணும். அப்போ ஹச் எது கூட சேரும்? சிஎல் கூட. ஹச் ப்ளஸ்ஸு சிஎல் மைனஸ். அப்போ ஹச்சிஎல் சேர்ந்து எலிமினேஷன் ஆயிரும். அடுத்து இந்த carbon plus charge, O N A minus charge. அப்போ ப்ளஸ் சார்ஜ் இது கூட சேரும், மைனஸ் சார்ஜ் கூட தான் சேரும். அப்போ பென்சீன் ரிங்கு, இந்த பென்சீன் இந்த கார்பன் இங்கே தான் கார்பன் இருக்குது. அந்த கார்பன் கூட எது சேருது? ஓஎன்ஏ, ஓஎன்ஏ, ஓஎன்ஏ வந்து சேருது. ஸோ அடுத்து இது சோடியம் ஃபீனாக்சைடு, என்ஏனா சோடியம், ஃபீனால் ப்ளஸ் ஆக்சிஜன் இருக்கனால ஃபீனாக்சைடு, சோடியம் ஃபீனாக்சைடு ஹச்சிசிஎல் கூட சேருது. சரி, சோடியம் ஃபீனாக்சைடு ஹச்சிசிஎல், ஹைட்ரஜன் தெரியும், ஹைட்ரஜனில் ஒரு எலக்ட்ரான், குளோரினுக்கு ஒன்று தேவை. ஸோ குளோரின் வந்து இங்கே இருக்குது. ஸோ எஸ்ஸில் ரெண்டு, பியில் அஞ்சு. அப்போ எஸ்ஸில் ரெண்டு, பியில் அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. ஸோ ஒன்று தேவை. அப்போ இது ரெண்டு சேர்ந்து ஒரு பாண்டாகும். குளோரினுக்கு ஒன்று தேவைன்றனால இந்த எலக்ட்ரானை இது வாங்கி மைனஸ் ஆகும், ஹைட்ரஜன் எலக்ட்ரானை கொடுத்து ப்ளஸ் ஆகும். அப்போ பாண்டு பிரேக் ஆயிரும். அப்போ சிஎல் வந்து சிஎல் வந்து minus charge, H plus charge. அதே மாதிரி ஓஎன்ஏ பாண்டிங்கில் இருக்குது. ஒரு பாண்டுனா ரெண்டு எலக்ட்ரான். இதில் ஆக்சிஜன் தான் எலக்ட்ரானை வாங்குகிற தன்மை அதிகம். அப்போ சோடியத்தோட எலக்ட்ரானை ஆக்சிஜன் வாங்கிக்கிறது, ஆக்சிஜன் மைனஸ் ஆயிடுது, சோடியம் ப்ளஸ் ஆயிடுது, பாண்டு பிரேக் ஆயிடுது. அப்போ என்ஏ வந்து ப்ளஸ் சார்ஜ் ஆகும், ஓ மைனஸ் சார்ஜ். அப்போ ப்ளஸ் சார்ஜ் இது கூட சேரும், மைனஸ் கூட. அப்போ என்ஏ எது கூட சேரும்? C L. So N A C L sodium chloride form ஆகும். அடுத்து O minus charge, H plus charge. So O கூட எது சேரும்? ஹச். அப்போ பென்சீன் ரிங்கில் இருக்கிற ஓ கூட ஹச் சேருது. ஸோ இதுதான் வந்து C six H five O H. இது வந்து ரூட் வேர்டு வந்து ஃபீன், ஆல்கஹால்ஸ் வந்துருக்கனால al. So phenol. So phenol preparation.